Hi friends, welcome to Yosi and Semi. இன்றைக்கி நம்ம யோசி அண்ட் சேமி சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அஞ்சே அஞ்சு தப்பு தான். அதை தப்புன்னு சொல்கிறதா இல்லை தவறுகள்னு சொல்கிறதான்னு தெரியலை. எல்லாரோட வாழ்க்கையிலையுமே இந்த அஞ்சு தப்பையும் இந்த அஞ்சு தவறையும் கண்டிப்பாக செஞ்சுருப்போம். நாம் செஞ்ச தப்பையும் தவறையும் ஒரு கணம் உணர்ந்து பார்த்துட்டாலே போதும், அந்த தப்பே நம்மளோட லைஃப்பை அப்படியே திருப்பி போடும். அது என்னன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களோட குட்டி குட்டி லைக்ஸை மட்டும் போட்டுட்டு பார்க்குறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் நிறைய கடன் இருக்குது அப்படின்னா முதல்ல நம்ம யோசிக்க வேண்டியது என்னென்னா, என்னோடய சம்பளத்தை விட நான் பண்ண தவறுகள் தான் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு நம்மளோட மனசாட்சியே நமக்கு எப்போ எடுத்து சொல்லுதோ அந்த செகண்ட்லேருந்தே நம்ம கடனை அடைக்கிறதுக்கு ஒரு ஸ்டெப்பு முன்னேறுறோம் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நம்ம பண்ண தப்பு நமக்கு மட்டும்தான் தெரியும். எதுக்காக இவ்வளோ கடன் வாங்கினோம், அவசர தேவைக்கு வாங்கினோமா அனாவசிய தேவைக்கு வாங்கினோமா அப்படின்னு நமக்கு மட்டும்தான் தெரியும். அதை எப்போ உணர்ந்து நடக்கிறோமோ அப்போவே நம்ம வந்து ஒரு பணக்காரனாக வாழ்க்கையில் முன்னேறதுக்கு ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா தவறு ஒன்று, எல்லார் லைஃப்லேயுமே இந்த தவறு ஒன்று கண்டிப்பாக இருக்கும். வருமானத்துக்கு மேலே வாழ்க்கை அப்படின்னா என்னென்னா, இப்போ பத்தாயிரம் வருமானம் வந்துக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு தக்க நம்ம ஒரு வாழ்க்கையை நடத்தியிருப்போம். அதே ஒரு வருஷம் கழித்து ஒரு இருபதாயிரரூவா சம்பளம் நமக்கு கிடைக்கும்போது அந்த இருபதாயிரம் ரூபாய்க்கு தக்க அப்போவும் நமக்கு வரவும் செலவும் கரெக்டாக போயிட்டே இருக்கும். ஒரு லட்ச ரூபா சம்பளம் கிடைக்கும் போதும் நமக்கு ஐயோ நமக்கு இன்னொரு ஐம்பதாயிரம் கிடைச்சா நல்லா இருக்குமே, ஒரு லட்ச ரூபா காண மாட்டேங்குதே, அதாவது பத்த மாட்டேங்குதே, பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸு டியூஷன் ஃபீஸு அது இதுன்னு நமக்கு ஒரு லட்ச ரூபா வர்றதும் தெரியலை போகிறதும் தெரியலை அப்படின்னு எவ்வளோ வந்தாலும் பத்தலை பத்தலைன்னு சொல்லிட்டு நம்ம மனசை ஒரு நிறைவாக வைக்கிறோமா? கிடையாது. அந்த வருமானம் எவ்வளோக்கு மேலே மேலே உயர்ந்து நம்ம வீட்டை தேடி வந்தாலும் நம்மளோட வாழ்க்கையும் அந்த வருமானத்துக்கு மிஞ்சிய ஒரு வாழ்க்கையாக இருக்குது. என்னெல்லாம் பார்க்குறோம் அப்படின்னா, சம்பளம்தான் உயர்ந்திருக்கு அப்படின்னாலும் நம்மளோட லைஃப் ஸ்டைலே நாம் அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதாவது வாழ்க்கை தரத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நம்மக்கிட்ட தான் இவ்வளோ ரூபாய் வருமானம் வருதே, அப்போ கொஞ்சம் பணக்காரவங்களாக இருப்போம். கார் வாங்கலாம், பைக் வாங்கலாம், வீட்டுக்கு ஏசி மாட்டலாம், ஒரு நாள் போட்ட செருப்பு அடுத்த நாள் போடக்கூடாது, நாலு நாள் போட்ட துணியை அடுத்த நாள் போடக்கூடாது, கிழிச்சி தூர போட்டுறணும் அப்படின்னு நம்ம மற்றவங்க முன்னாடி நம்மளை கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக காட்டுறதுக்காக இன்னும் கொஞ்சம் பில்டப் பண்ணி மற்றவங்க நம்மளை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய தேவையில்லாத பொருட்களை வாங்குகிறோம். இதனால் நமக்கு இஎம்ஐ வந்து அதிகரிக்குது. எதுக்காகனா வெளியேருந்து பார்க்குறவங்களுக்கு நம்ம வீட்டில் வருமானம் ஒரு லட்சம் ரூபான்னு தெரியும். ஆனால் ஒரு சில நேரங்களில் நமக்கு அந்த வருமானம் வராத நேரத்துலையும் நம்ம மற்றவங்க முன்னாடி ஐயோ நம்ம நம்மளை யாராவது வந்து குறைச்சி மதிப்பீடு போட்டுருவாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு மற்றவங்களுக்கு பார்வைக்கு முன்னாடி நம்ம ஒரு பணக்காரன் போல் காட்டிக்கிட்டாலும் வீட்டுக்குள்ளே ஆயிரம் இஎம்ஐ எடுத்து தலைக்கு மேலே போடுறோம். அப்போ அங்கே இஎம்ஐ அதிகரிக்குது. மூணாவது பாருங்கள், இஎம்ஐ வந்தால் ஒரு கிரெடிட் கார்டும் கண்டிப்பாக நம்ம பாக்கெட்டில் வந்து இருக்கும். அதாவது கடன் அட்டை. அந்த கடன் அட்டையிலேருந்து நாம் நம்ம வீட்டுக்கு பிடிச்சதை, நம்ம வீட்டில் வருமானம் கொஞ்சம் கம்மியாக வருது, ஒரு லட்ச ரூபாயிலேருந்து இப்போ ஐம்பதாயிரம் தான் வருது அப்படின்னாலும் நம்ம வீட்டில் ஏற்கனவே ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்கும், ஏற்கனவே ஒரு வாஷிங் மிஷின் இருக்கும். ஆனாலும் இந்த கிரெடிட் கார்டு இருந்தால் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒன்றை நம்ம கடனுக்கு வாங்கி போட்டு அந்த கடனை அடைக்க முடியாமல் மண்டையை போட்டு உருட்டிக்கிட்டே இருப்போம். இதனால நமக்கு முடிவு என்ன கிடைக்குது? சேமிப்புங்கிறது நம்ம கையில் இருந்துச்சா? ஒரு லட்ச ரூபாய் வருமானம் வந்தபோது கூட வாழ்க்கை தரத்தை தான் மேம்படுத்தியிருக்கோம், இஎம்ஐ அதிகரிச்சிருக்கோம், கண்ட கண்ட கிரெடிட் கார்டை வாங்கி பாக்கெட்டில் வச்சுருக்கோம், சேமிப்பு ஜீரோவில் இருக்குது. இதுதான் நம்ம வீட்டு வருமானம் அழியிறதுக்கான முதல் படி. அதனால் இனிமேல் நீங்கள் திருத்த வேண்டிய முதல் தப்பு என்ன அப்படின்னா, வருமானம் எவ்வளோ இருந்தாலும் பத்தாயிரரூபா வருமானம் வரும்போது நீ எவ்வளோ நிம்மதியாக வாழ்ந்தியோ அந்த வாழ்க்கையை தான் நீ வந்து ஃபாலோ பண்ணணும். அப்படின்னா மட்டும்தான் உனக்கு உன் கையில் மாதம் அஞ்சு லட்ச ரூபா வருமானம் கிடைக்கும்போது கூட உன்னால் நிம்மதியாக வாழ முடியும், கடன் எடுத்து வாழாமல் இருக்க முடியும். சரியா? கண்டிப்பாக வந்து இந்த ஸ்டெப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இப்போவே லைக் மட்டும் போடுங்க. ரெண்டாவது ஸ்டெப் பார்க்கலாமா? ரெண்டாவது நாம் பண்ணுற பெரிய தப்பு என்னென்னா சேமிப்பை கடைசியாக வைக்கிறது. இப்போ மாதம் ஒரு லட்ச ரூபா வருமானம் வருது, இல்லை மாதம் ஒரு இருபதாயிரம் ரூபா வருமானம் வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த அதில் இருபதாயிரம் வந்த உடனே எல்லாரோட மைண்டில் என்ன தோணும்? வட்டிக்காரனுக்கு இவ்வளோ ரூபா கொடுக்கணும், பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட ஒரு பத்தாயிரரூபா கடன் வாங்கினேன் அதை கொடுக்கணும், இந்த மாதம் வீட்டு செலவுக்கு ஒரு எட்டாயிரரூபா தேவைப்படும், பிள்ளைங்களோட ஸ்கூல் ஃபீஸ்க்கு இவ்வளோ தேவைப்படும் அப்படின்னு நம்மளோட செலவுகளை பற்றியே யோசிப்போம். அதனால் மிச்சம் மீதி வந்தால் மட்டும் சேமிச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு தப்பு கணக்காக மைண்ட்லையும் மனசுலையும் தூக்கி வச்சுக்கிடணும். ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தீங்களா? மிச்சம் இருந்தால் சேமிக்கலான்னு நினைப்போம். ஆனால் உண்மை என்னென்னா மிச்சமே இருக்காது. இருபதாயிரரூபா வந்தாலும் ரெண்டே நாளில் நம்மளோட பர்ஸ் வந்து காலியாயிரும். அது ஏன் காலியாகுது? இருபதாயிரரூபா சம்பளம் வந்துச்சு, முதல்ல நம்ம என்ன பண்ணோம்? ஃபுல்லாக வீட்டு செலவாக பார்த்தோம். ரெண்டாவது யார் யாருக்கெல்லாம் வட்டி கட்டணும், லோன் கட்டணும், இஎம்ஐ கட்டணும் அதை பார்த்தாச்சு. கடைசியில் அங்கே சேமிப்புங்கிறது என்னது இருக்குது? ஜீரோ. அப்போ இந்த தப்பு, நம்ம வந்து சேமிப்பை வந்து கடைசியாக வைக்கலான்னு நினச்சதுனால வந்த விளைவு என்னது? நமக்கு கடைசியில் சேமிப்புங்கிறது இருந்துச்சா? இல்லை, ஜீரோ, கோழி முட்டை. நம்ம வீட்டில் சேமிப்பு இருக்கா? கிடையாது. அப்போ இதனால தான் இதுக்கு ஒரு ஃபார்முலா ஒன்று நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். முதல்ல சேமிங்க, அப்புறம் செலவு பண்ணுங்க. சேமிப்பு போக செலவு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வருமானம் வந்த உடனே நீங்கள் இந்த ஃபார்முலாவை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் வாழ்க்கையில் ஒரு ஸ்டெப் முன்னேற போகிறீங்கன்னு அர்த்தம்.
மூணாவது தப்பு என்னன்னு பார்க்கலாமா? நம்ம பண்ணுற மூணாவது தவறு என்னென்னா, அவசர சேமிப்புன்னு ஒன்று நம்ம கையில் இருக்கவே செய்யாது. முதல்ல சேமிக்கிறதே கிடையாது, இதில் வேறு அவசர சேமிப்பு எங்கே இருக்கும்? அதாவது அவசர சேமிப்புன்னா என்னென்னா, எமர்ஜென்சி ஃபண்டு அப்படின்னு நிறைய பேர் வச்சுருப்பாங்க. அந்த எல்ஐசி, அதாவது லைஃப் இன்சூரன்ஸ் சொல்லுவாங்கல்ல, ஆயுள் காப்பீட்டு திட்டம். நாளைக்கு என் பையனுக்கு ஒரு ஆக்சிடெண்ட் நடந்துன்னா அந்த ரூபாய் எடுத்து நான் அதுக்கு பண்ணிக்குவேன், நாளைக்கு என் பொண்ணுக்கு கல்யாணம் வந்துன்னா அவசரத்துக்கு யாருக்கிட்டேயும் போய் கையேந்த வேண்டாம் அப்படின்னு ஒரு ஆயுள் காப்பீடு மாதிரி ஒரு இன்சூரன்ஸ் போட்டு வைக்கணும். இது எல்லாரும் போடணுமான்னா கண்டிப்பாக மனுஷனாக பிறந்த எல்லாருமே போட்டு வைக்கணும். எதுக்காக அப்படின்னா, இப்போ இருக்க காலகட்டத்தில் பக்கத்து வீட்டுக்காரிட்ட போய் நீங்கள் ஒரு ரூபாய் கேட்டு பாருங்கள், தரமாட்டாங்க. காலையிலே தந்துட்டு மத்தியானம் கேட்பாங்க, நீ எனக்கு ஒரு ஒரு பத்து ரூபாய் தரணுமே, அதை திருப்பி தரலையா அப்படின்னு கேட்குற உலகத்தில் இருக்கும். நாமளாவது யாருக்காவது மனசார கொடுக்குறோமா? அதுவும் கிடையாது. மனுஷன் என்னத்தை வேணாலும் கொடுப்பானே தவிர பண விஷயத்தில் மட்டும் ஒரு கடனுக்கு கேட்டால் கூட எல்லாரும் மனம் உவந்து கொடுக்க மாட்டேங்கிறோம். அப்போது நம்மளோட கை தான் நமக்கு உதவி அப்படிங்கிற மாதிரி நம்மளை நம்பி எப்போவுமே ஒரு அவசர சேமிப்பு இருக்கணும். அவசர சேமிப்பு இப்போ நிறைய வீடுகளில் வந்து எல்லார் வீட்லேயுமே எல்ஐசி போடுறாங்களா? கிடையாது. அப்போ இன்சூரன்ஸ் வந்து சேமிக்காத வீடு வந்து எப்படி இருக்கும்னா அமைதியாக தான் இருக்கும். ஆனால் அந்த வீட்டில் ஆபத்து எப்போ வரும்னு தெரியாது. ஆபத்து வந்து எல்லார் வீட்லேயுமே வருமா வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வரும். எல்லார்கிட்டேயுமே நம்ம கேட்டால் வாழ்க்கையில் நான் இவ்வளோ பெரிய ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு எனக்கு வந்துச்சு, இவ்வளோ பெரிய விபத்து வந்துச்சு, இவ்வளோ பெரிய கல்யாண செலவு எனக்கு வந்துச்சு அப்படின்னு ஏதோ ஒரு பெரிய செலவு பெரிய செலவுன்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதுதான். முதல்ல சேமிப்பு இல்லாத வீடு எப்படி தான் இருக்கும்? அமைதியான ஒரு ஆமை மாதிரி தான் இருக்கும். அங்கே அந்த வீட்டுக்குள்ளே ஒரு அவசர சே அவசர தேவைன்னு ஒன்று வரும்போது புயல் வேகத்தில் ஒரு பெரிய செலவு வரும். யார்கிட்ட போய் வட்டிக்கு கேட்டால் கூட யாரும் அவசரத்துக்கு பணம் தர மாட்டாங்க. அப்போ அப்படிப்பட்ட வீடுகளில் கண்டிப்பாக இந்த வந்து அவசர சேமிப்பு, எமர்ஜென்சி ஃபண்ட் சேவிங்ஸ் அப்படின்னு ஒன்றை சேர்த்து வைங்க. இனியாவது கொஞ்சம் சேர்த்து வைங்க, சரியா? ஏன்னா நம்ம இன்னைக்கு பார்க்குற ஐம்பதாயிரரூபா வேலை அடுத்த மாதம் நமக்கு இருக்கான்னு தெரியாதுங்க. எல்லாருமே கவர்மெண்ட் வேலை, சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை யாருமே பார்க்கல. அப்படிங்கிற பட்சத்தில் வேலை எப்போ போகுதுன்னு தெரியாது. திடீர்னு நம்ம பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாமல் ஆஸ்பத்திரி செலவு வந்துடலாம். நல்லது கெட்டது எப்போ வரும்னு தெரியாது. ஏன்னா திடீர்னு நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க யாராவது இறந்து போகக்கூடிய நிலைமையோ இல்லை நம்ம சொந்தக்காரவங்களுக்கோ ஒரு கல்யாண காட்சின்னு வரும்போது ஒரு மொய் எழுதுறதுக்கு பெரிய அமௌண்ட்டு தேவைப்படும். அதனால தான் அந்த டைமில் யாருக்கிட்டேயுமே கையேந்த வேண்டாம். நம்மளை நம்பி ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் ஒன்று சேவிங்ஸில் இருந்தால் அது நமக்கு தான் ரொம்ப நல்லது, சரியா? ஒருவேளை நம்ம வீட்டில் எமர்ஜென்சி ஃபண்ட், அதாவது ஒரு எல்ஐசி, ஒரு இன்சூரன்ஸ் எதுவுமே நம்ம எடுத்து வைக்கலன்னு வைங்களாம், அந்த டைமில் நமக்கு நம்ம வீட்டில் ஒரு இறப்போ பிறப்போ நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒன்று வந்துட்டு திடீர்னு போய் ஒரு கிரெடிட் கார்டு ஒன்று வாங்கிடுவோம். டிவியில் ஒரு ஆடு பார்த்து தங்க நகை கடன் விற்பனை அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று ஒரு ஆடை பார்த்து அங்கே போய் லோன் எடுக்க ஆரம்பிச்சிருவோம். இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொந்தக்காரவங்க கிட்ட கடன் வாங்க ஆரம்பிச்சிருவோம். இதோட முடிவு நமக்கு நல்லதாக இருக்குமா? கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ரூபா வாங்கினாலும் சரிதான், இஎம்ஐ எடுத்தாலும் சரிதான், கிரெடிட் கார்டாக இருந்தாலும் சரிதான், நமக்கு அதிகமாக வட்டி வரும். இஎம்ஐ எடுத்துட்டோம் நீங்களா, அதுக்கு அந்த வட்டிக்கு மேலே வட்டியை கட்டி கட்டி ஒரு முடிவு இருக்குமா? கண்டிப்பாக கிடையாது. அது முடிவில்லாத ஒரு இஎம்ஐயாக மாறும். மன அழுத்தம் கண்டிப்பாக வரும். ஐயோ இவ்வளோ கடன் எடுத்துட்டோமே, அடைச்சிருவோமா அடைச்சிருவோமான்னு. பணச்சிக்கல். நம்ம வீட்டில் இருபதாயிரம் தான் வருது, இருபதாயிரத்தையும் கொண்டு அப்படியே இஎம்ஐக்கும் லோனுக்கும் நம்ம கட்டிட்டோம் அப்படின்னா மாதம் மாதம் சாப்பிட்றதுக்காகவே நம்ம அடுத்தடுத்த இடங்களில் கடனுக்கு மேலே கடன் வாங்குவோம். அப்போ அந்த வீட்டில் பணச்சிக்கல் வரும். அதனால தான் சொல்கிறது, நம்ம எமர்ஜென்சி ஃபண்டு அப்படின்னு நம்ம ஒரு இன்சூரன்ஸ் போட்டு வைக்காட்டு கூட நம்ம வீட்டிலையே பீரோவில் கொஞ்சம் ரூபாய் சேர்த்து வைக்கணும். நிறைய ரூபாயெல்லாம் வைக்காண்டாங்க. ஒரு ஆறு மாதம் சம்பள ரூபா உங்களுக்கு எவ்வளோ ரூபா வருதோ அதுக்கு சமமான ரூபாயை தூக்கி அப்படியே வீட்டில் ஒரு சைடில் சேவிங்ஸில் வச்சா போதும். அதுக்கு பேர் தான் எமர்ஜென்சி ஃபண்டு. சரியா? அவசர தேவைக்கான ஒரு சேமிப்பு பணம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாலாவது தவறு பார்த்திங்கன்னா முதலீட்டை பயந்து தவிர்க்கிறது. முதலீடுனா என்னது? நம்மளோட சேவிங்ஸ், நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டு. அதாவது ஐயோ பணத்தை சேமிக்கணும் அப்படின்னாலே ரொம்ப ரிஸ்க்கான வேலைப்பா, நடுக்கடலில் கொண்டு விட்டு நீச்சல் அடிக்க சொல்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைப்போம். ஆனால் அதுதான் நம்ம பண்ணுற பெரிய முட்டாள்தனம். இன்றைக்கி பணக்காரவங்களாக இருக்கிற ஒவ்வொருத்தரையும் பாருங்க, கடுகு போல் இருக்கிற ரூபாயையும் காரியமாக சேர்த்து வச்சதுனால தான் அவன் இன்றைக்கி பணக்காரனாக இருக்கான். அதே மாதிரி தான் நம்ம வந்து முதலீட்டை பயந்து அதை தவிர்க்கவே கூடாது. என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம். மாதம் இருபதாயிரரூவா சம்பளம் வருதுன்னா பதினையாயிரத்தை நீங்கள் எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணிக்கோங்க வீட்டு செலவுக்கு. ஒரு ஐயாயிரம் ரூபாய் எடுத்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட், அதாவது சேமிப்பு அக்கௌண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நீங்கள் சேவ் பண்ணாலும் சரிதான். ஏலச்சீட்டு, நகைச்சீட்டு ஏதாச்சும் ஒன்று போட்டு நாமளும் ஒரு நாலு காசு சேமிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிலமையில இருக்கணும். நாம் பண்ணுற இந்த சின்ன சேமிப்பு வந்து வளருமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நம்ம கையில் எவ்வளோ இருந்தால் தான் நமக்கு ஆத்தாத பத்தாது பத்தாதுன்னு சொல்கிற நம்ம மனசு எவ்வளோ மாதம் பத்து லட்சத்தை தூக்கி தந்தாலும் நமக்கு பத்தாது தான். அதனால் இருபதாயிரரூபா வருமானத்தில் பதினையாயிரரூபா நீங்கள் சே செலவு பண்ணிவிட்டு ஒரு ஐயாயிரரூவாயை தூக்கி நீங்கள் சேமிச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதில் கொஞ்சோண்டு வட்டி வேணால் ஏறிட்டே இருக்கும். ஆனால் நம்மளோட பணத்தில் ஒரு பங்கு பணம் சேமிப்பில் இருக்குது அப்படிங்கிற ஒரு மன நிறைவு இருக்கும். கண்டிப்பாக சேமிங்க, சரியா? கடைசியாக நாம் பண்ணுற அஞ்சாவது தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இஎம்ஐ, கிரெடிட் கார்டு அலட்சியப்படுத்துறது. ஏதோ அங்கே இங்கே உருட்டி புரட்டி கடனை வாங்கிட்டோம், வாங்கி தொலைச்சிட்டோம். அப்போது அந்த இஎம்ஐயும் கிரெடிட் கார்டையும் எதுக்கு அலட்சியமாக நினைக்கிறீங்க? இஎம்ஐ தானே, லோன் தானே, பார்த்துக்கலாம். வட்டியை கரெக்டான டேட்டில் நம்ம கட்டுறது கிடையாது. வட்டி கட்டலைன்னா அது என்ன ஆகும்? ஒரு வட்டிக்கு ரெண்டு வட்டியாக மாறி அது வட்டிக்கு மேலே வட்டிக்கும் ஒரு கூட்டு வட்டி போட்டு தொலைவோம். கடைசி வரை நம்ம வந்து வாழ்கிற காலம் ஃபுல்லாக ஒரு கடனாளியாக தான் இருப்போம். அந்த வட்டியாலேயே நம்மளோட வயிற்று பசிக்கு வீட்டில் சோறு பொங்க முடியாத ஒரு நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டுருவோம். சரியா? அதனால் இஎம்ஐ எடுத்தாலும் சரி தான், லோன் எடுத்தாலும் சரி தான், கிரெடிட் கார்டை நீங்கள் ஸ்வைப் பண்ணாலும் சரி தான், கரெக்டாக அந்தந்த டேட்டில் வந்து நீங்கள் வந்து வட்டியை கரெக்டாக கட்டுங்க. இல்லை அப்படின்னா இதோட இதனால் வரக்கூடிய அந்த விளைவுகள் என்ன? அதிகமாக வட்டி வரும், அந்த கடன் முடியுமா? ஒரு காலமும் முடிஞ்சுக்கிடாது. சேமிக்க முடியாத ஒரு வாழ்க்கையில் கடைசி வர சாவுற நாளைக்கு எல்லாரும் என்ன சொல்லுவாங்க நம்மளை பார்த்து? இவன் வாழ்கிற காலம் ஃபுல்லாக வட்டிக்கு மேலே வட்டி எடுத்து தான் செத்தான் அப்படிங்கிற ஒரு பேரை எல்லாரும் நம்மளுக்கு பட்டமாக தந்துடுவாங்க. அதனால் கிரெடிட் கார்டு அப்படிங்கிறது ஏதோ பெரிய நம்மளை நம்பி தந்திருக்க ஒரு பொறுப்புள்ள கார்டுன்னு மட்டும் நினைக்கங்க. அது சும்மா ஜஸ்ட்டு ஒரு கடன் அட்டை தான். அந்த கடன் அட்டை வந்து ஈஸியாக மணி எடுக்கலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். இந்த கார்டை காட்டினா ஈஸியாக நமக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு. ஆனால் அது தப்பு. அது வந்து ஒரு ஈஸி ட்ராப் மாதிரி, நம்மகிட்ட இருந்து ஈஸியாக பணத்தை சுரண்டக்கூடிய ஒரு அட்டை அப்படின்னு யார் மனசில் நினைக்கிறீங்களோ அவங்க இஎம்ஐக்கும் கிரெடிட் கார்டுக்கும் போகவே மாட்டீங்க. அப்படி நீங்கள் தெரியாதனமாக இதுக்கு முன்னே கால் வச்சுருந்தாலும் இஎம்ஐயையும் லோனையும் அந்த வட்டிக்குள்ள டேட்டில் கரெக்டாக கட்டிக்கிட்டே வந்துடுங்க. சரியா? முடிஞ்ச வரை நம்ம வீட்டில் வந்து எவ்வளோ ரூபா வருதோ அந்த நம்மளோட விரலுக்கு தக்கதான் நம்ம நமக்கு வந்து வீக்கம் இருக்கணும். பெருசாக வீங்கினா நம்ம வந்து தாங்கிக்க மாட்டோம். அதே மாதிரி தான் நம்ம வீட்டு தகுதிக்கு ஏற்ப நம்ம வந்து ஒரு கடன் வாங்கணும். நம்மளால் அடைக்க முடியும்னு நம்பிக்கை இருந்தால் மட்டும் அந்த கடன் வாங்கணும். எல்லாருமே நல்ல மோட வாழுங்க, வளமோட வாழுங்க. நாளைக்கு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.